ஏடி மருமவளே, என்ன போயிட்டு இருக்கிற? இன்னும் எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன போயிட்டு இருக்கிற?
மக்களேதான் இப்படி இந்த கொண்டையில பூ சொருக்கிட்டு எப்படி வருதுன்னு பாக்கலாம்.
மருமகளுக்கு என்ன வேலை கேக்குறேன்.
ஐயோ,
நான் சம என்னடி ஒரே உப்பா இருக்குது, பழக்க தோசத்துல எப்பயும் மாதிரி உப்பு போட்டு வச்சுட்டாளே. ஏடி மருமவளே, என்ன போயிட்டு இருக்கிற? இன்னும் எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன போயிட்டு இருக்கிற?
யார் வராங்க அத்தை?
யார் வரணுங்கிற?
ஆ,
வீடு சொந்தக்காரர் வர சொல்லிருக்கிற, என்ன என்ன சமைக்காம இருக்கிற?
சொந்தக்கார வர சொல்லுகிறீங்களா?
ஆ,
நான் இப்பதான் மீன் பொரிச்சிட்டு இருக்குது, இன்னும் குழம்பு வைக்கணும், சோறு வைக்கணும்.
மீன் இப்பதான் பொறிக்கிற, சோறு வைக்கணும், குழம்பு வைக்கணுமா?
ஆமா,
எல்லாம் பக்கத்துலயே வந்துட்டாங்க எல்லாம்.
பக்கத்தால வந்துட்டாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களேதான் இப்படி இந்த கொண்டையில பூ சொருக்கிட்டு மடிப்பு கலையாம சீல இருந்தா ப பக்கத்தாலதான் வருவாங்க.
ஆ, என்னது அப்புறம் என்ன செய்யணும்?
ம், இங்க பாருங்க,
மருமகளுக்கு என்ன வேலை? வீட்டுல சமைக்கிறது எல்லா வேலையும் மருமகன் செய்யணும், மாமியார் செய்ய முடியும் வயசான காலத்துல? சொல்லுங்க பாக்கலாம். பூ வச்சுக்கிறதுக்குலாம் ஒரு குத்தம் சொல்லிட்டு இருக்கிற இவ. ஆ
அடுப்புல எல்லாமே நானே செய்யணுங்க அத்தை.
ஆ, அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆ, நீங்க வந்துட்டீங்க மருமகளே.
ஒரு ஆள் போட்டுடலாமா? இல்லாட்டி ஆள் போட்டுற சம்பளம் கொடுத்துரு நீ, சரியா?
அதை ஏன்டா சொல்ற? அதை சொல்ற?
மீனை நல்லா பொரிச்சிட்டே இருக்குது.
ஆமா, தீது.
தீதா?
ம்,
அடுப்பு கம்மி பண்ணி தான் வைக்கணும். தீயுதுன்னா கம்மியா வச்சு தீயுதா?
கம்மியாதான் வச்சிருக்கிறேன் அத்தை. ம்,
நீ பக்கத்துல நிக்கிறனால அதுக்கே பிடிக்கலையாட்டு இருக்குது, அதான் தீஞ்சு போகுது.
சரி, எங்க எங்க அத்தை நீங்க தான் வந்து போறீங்க. தீ தான் எப்படி வருதுன்னு பாக்கலாம்.
மருமகளுக்கு என்ன வேலை கேக்குறேன்.
ஐயோ,
நான் சமைச்சா மருமகளுக்கு என்ன வேலைன்னு தான் கேக்குறேன்.
என்ன மாமியார் குடும்பம் பண்றீங்களா?
மாமியார் கொடுமை பாத்தீங்களா எப்படின்னு? ஒரு பாசமா அன்பா இப்படி பண்ணா இதுக்கு வேற ஏதாவது சொல்லி போடுவா. சொல்றேன்,
சரி சரி, தள்ளுங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு கூப்பிட போய் ஓரமா உட்காருங்க.
எங்க எங்கிறது எவ்வளவு தூரம் தள்ளட்டும்?
என்னையும் தள்ள வேண்டாம், நீங்க தள்ளுங்க.
ஆ, நான் தள்ளி போறது இருக்கட்டும், இன்னும் சாப்பாடுல வச்சு என்னன்னு தெரிய மாட்டேங்குதே, ஒன்னத்தையும் காணுமே.
நீங்க போய் அவர் ஓரமா உட்காருங்க.
ஆ ஆ,
எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கூப்பிடுறேன். உங்க விருந்தாளி எல்லாம் வர சொல்லுவீங்களா?
அது வரைக்கும் ரோட்ல நிக்க சொல்லிட்டா?
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை.
ரோட்ல நிக்க சொல்ல வேண்டாங்க அத்தை, செஞ்சு முடிச்சார அப்புறம் வர சொல்லிருங்க.
ஆ, செஞ்சு முடிச்சுட்டு வர சொல்லுங்கன்னா அப்ப அவங்க ரோட்லன்னு சொல்றதா அர்த்தமே.
ம், பாதி வழியில வந்துட்டா அவங்களுக்கு மரியாதை எல்லாம் போயிருமில்ல. உங்க மருமக வேணும் இன்னும் சமைக்கவே இல்லதான். அங்க பாருங்க, இன்னும் இவ்வளவு மீன் இருக்குது, எப்ப பொரிக்கிறது?
இந்த மீனை பொரிச்சு அவங்களுக்கு சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு எவ்வளவு நேரம் ஆகிறது கேக்குறேன்.
ஒவ்வொன்னா போட்டு ஒவ்வொன்னா எடுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடாது.
ஆ, ஒவ்வொன்னாவா?
ம், ஃபேன் அங்க இருக்குது பாருங்க, நீங்க போய் போட்டு சேர் எடுத்து போட்டு சொல்ற உட்காருங்க.
அப்ப விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆ, நான் உக்காந்த
வேர்க்குது பாருங்க அத்தை. ஐயோ, எங்க அத்தைக்கு வேர்க்குதெல்லாம் தொடச்சு விடணும்.
பாசக்கார மருமவ, இப்ப மருமகள் இப்படி ஒரு மருமவ எனக்கு கிடைச்சது பாக்கியம் பண்ணியிருக்கேன், நான் கொடுத்து வச்சிருக்கோம்.
ம்
நான்
ம் வந்துருச்சு.
ஆனா வேலையில ஒண்ணும் இல்லை, இப்படியே தான் வேலையில ஒரு ஒரு சுறுசுறுப்பே கிடையாது. ஒவ்வொரு மீன் இல்ல சும்மா உன்னை பத்தி பே புகழ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறேம்மா.
என்ன புகழ்ந்து சொல்றீங்க?
நீ அங்க மீன் பொறி போ, அங்க இங்க என்ன பாக்குற? அங்க மீன் பொறி.
இங்க வந்து மருமூளேன்னு பேசுறது, அந்த பக்கம் திரும்பி சொல்றது என்னமோ.
ஆஹ் ஆஹ் அங்க யாரு இருக்கிறாங்க சொல்றதுக்கு?
என்ன சொன்னீங்க?
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே. போடுற.
சரி, வந்தது வந்துட்டீங்க, அப்புறமேட்டு போய் உக்காருங்களாமா.
ஆஹ்
இந்தாங்க தின்னு பாருங்க, உப்பு வரைக்குதான் வெந்துருச்சான்னு.
என்னடி பொரிச்ச மீன் கொடுக்காம தின்னுட்டு கொடுக்குறியாட்டு இருக்குது.
நான் இப்படி எடுத்து இப்படி தின்னு பார்த்தேன்.
ஆஹ் பாத்தீங்களா, தின்னு பார்த்துட்டு தான் மாமியார் கொடுப்பாங்களாமா.
ம் ம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்ல.
பாசக்கார மருமகம் இல்லையா, சாப்பிட்டு தான் பாத்துருவோம். எப்படிதான்? ஆமா ஆமா, ஊரே சொல்லுது அப்படித்தான்.
ம் நல்ல மாமியார் நல்ல மருமகன்னு சொல்ல
திருஷ்டி சுத்தி போடணும், சாயந்தரம் திருஷ்டி சுத்தி போடணும்.
யார் வர சொல்லலாம்?
என்னடி ஒரே உப்பா இருக்குது.
உப்பா இருக்குதா?
ஐயோ இந்த புடி, நான் போய் போன் அடிச்சு சொல்லிடுறேன், யாரும் வராதீங்கன்னு சொல்லிடுறேன். இவ பாரு மீனை பொறிக்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் உப்பை போட்டு வச்சுக்கிறாளே.
நீ வந்து செய்ய வேண்டியதானே, நானே செய்ய வேண்டானே.
பழக்க தோசத்துல எப்பயுமே உப்பை போட்டு வச்சுட்டாளே. வரவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னே தெரியலையே. ஐயோ போன் அடிச்சாலும் சொல்லி போன அவங்களுக்கு மலான்னு போய் போன் அடிச்சு சொல்றேன்.